கோவில்களுக்கு எந்திரம் எழுதி தரீங்க நீங்க. இதை தாண்டி அந்த எந்திரங்கள் எழுதுறது அப்படிங்கிறது நீங்க என்ன விஷயத்துக்கெல்லாம் பண்ணிட்டு வரீங்க?
எந்திரங்கள் இருக்கக்கூடிய சில குறியீடுகள் சில வேலையை செய்யும். இந்த எந்திரங்களுக்கு இருக்கக்கூடிய மந்திரங்கள் சில வேலையை செய்யும். இந்த எந்திரங்களுக்கு பின்னாடி ஒரு மருந்து தடை இருக்கும். திருமணமாகாத பொண்ணுக்கு, குழந்தை இல்லாத ஒரு தம்பதியினருக்கு, திருமணமாகி சண்டை போட்டு வீட்டில் வந்து உட்காந்துருக்கணும், அதை திரும்ப கொண்டு போய் அவங்க வீட்டில் சேர்க்கணும். வாழாத பொண்ணுக்கு வாழ வைக்கிறதுக்கு ஒரு எந்திரம்.
லைஃப் டைம் இப்ப நீங்க சொல்ற அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைச்சப்புறமும் இதை வந்து நம்ம அந்த வீட்டுல மாட்டிக்கலாம்.
ஓகே, இதை தாராளமாக வீட்டில் வச்சுக்கலாம். பொதுவாக ஒரு எந்திரம் வந்து டுவெல் இயர்ஸ் வேலை செய்யும். இந்த சூரியன் நீசம் அப்படின்னாலே அவர் ஐப்பசி மாதத்துல இந்த குழந்தை பிறந்தா அது சூரியன் நீசம். ஜாதகத்தை பார்க்குறோம், அங்கே சூரியன் நீசமாக இருக்குது, அவர் குழந்தைக்கோ இல்லாட்டி அவருக்கோ எங்க உங்கள் வீட்டில் தலைவாசலில் ஏதோ பிரச்சனை இருக்கான்னு சொல்லி கேட்டோம்னா அவங்க ஆமான்னு சொல்லுவாங்க.
சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
நம்ம தொடர்ந்து கைரேகைகளை பத்தி நிறைய விஷயம் பேசணும். மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இருந்தது. ஏன்னா கைரேகைங்கிறது இன்னைக்குமே அது ஒரு சயின்டிஸ்ட் ஆராய்ச்சி மாதிரி தான், தொடர்ந்துகிட்டே இருக்கிற ஒரு விஷயம். ஏன்னா புதுசு புதுசா ஏதாவது ஒண்ணு வரும், அதை பத்தி தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம். இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்க பண்றீங்க. அதுல ஒண்ணு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, கோவில்களுக்கு எந்திரம் எழுதி தரீங்க நீங்க. ஒவ்வொரு தெய்வத்துக்கான எந்திரங்களை நீங்க எழுதி கொடுத்துட்டு வரீங்க கோவில்களுக்கு. இதை தாண்டி அந்த எந்திரங்கள் எழுதுறது அப்படிங்கிறது நீங்க என்ன விஷயத்துக்கெல்லாம் பண்ணிட்டு வரீங்க?
ஏற்கனவே இந்த க kairegai அந்த வீடியோ நீங்கள் போட்டிருந்தீங்க, செம்ம ரீச் ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப அதாவது இடைவிடாத ஃபோன் நல்லா போய்கிட்டு இருக்கு, மகிழ்ச்சி. இப்போ இன்னொரு ப விஷயமா இங்கே மீட் பண்ணுறோம். இந்த எந்திர விஷயம் கேட்டீங்க, கோவில்களுக்கு மட்டும் இல்லை வீடுகளுக்கும் தனிப்பட்ட நபருக்கும் எழுதி தரோம்.
ஓகே,
ஆமாம், இது எப்படின்னா குரானில் ஒரு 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 தகவல் சொல்லுவாங்க. நபீல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்று சொல்லுவார், தனி மனித நன்மையின் பொருட்டு எவர் ஒருவருக்கும் தீங்கில்லாத வகையில் இணை வைத்தல் ஹராம் இல்லைம்பார். அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை இருக்குது, இணை வைத்தல் ஹராம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை இருக்குது. இணை வைத்தல் இறைவனுக்கு ஈக்குவலாக ஒரு விஷயத்தை வைக்கக்கூடாது அப்படிங்கிறது. அப்போ அப்படி வைக்கிறதா இருந்தால் அது ஹராம். ஹராம்னா பாவச் செயல். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவர் என்ன சொல்கிறாரு, தனி மனித நன்மையின் பொருட்டு யாருக்கும் தீங்கு இல்லாத வகையில் இணை வைக்கலாங்கிறாரு. அது அதுதான் இந்த எந்திர தகடுகள், அப்புறம் சில மந்திர வேலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே நம்ம செய்கிறது வந்து தாந்திரிக் அப்படிமா. தாந்திரிக்னா ஸ்மார்ட் ஒர்க் அப்படிமா. இந்த ஸ்மார்ட் ஒர்க் எப்படி பண்ணணும்னா, எந்திரங்கள் இருக்கக்கூடிய சில குறியீடுகள் சில வேலையை செய்யும். இந்த எந்திரங்களுக்கு இருக்கக்கூடிய மந்திரங்கள் சில வேலையை செய்யும். இந்த எந்திரங்களுக்கு பின்னாடி ஒரு மருந்து தடை இருக்கும்.
மருந்து.
மருந்து, அந்த மருந்து தான் முக்கியமாக வேலை செய்யும்.
ம், அது என்ன மாதிரி?
அது மூலிகை மூலிகைகளில் அதை எடுத்து மூலிகைகளை பாடம் பண்ணி அதை கருக்கி மை மாதிரி அஞ்சனை மாதிரி செஞ்சு அதை பின்னாடி மருந்து மாதிரி சாத்தியிருப்போம்.
ஏதாவது மூலிகை? ஓகே.
ஸோ அந்த மருந்து வேலை செய்யும்.
ஓகே.
ஸோ இதுதான் இந்த எந்திரங்களோட தாற்பயம். அப்போ நீங்கள் கேட்டீங்க சாமி சிலைகளுக்கு கோவில்களுக்கு செஞ்சு தரோம். அந்த சாமிகளோட ஒவ்வொரு சாமிக்கும் ஒரு பேர் இருக்குது. சுப்பிரமணியர் இருக்கார், முருகனுக்கே பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியன் ஒரு பேர் இருக்குது, சண்முகர்னு ஒரு பேர் இருக்குது, பழனி பழனி ஆண்டவருக்கு தண்டாயுதபாணின்னு பேர் இருக்குது. ஸோ இவர் எல்லாமே வேற வேற அவதாரங்கள், வேற வேற பரிணாமங்கள். அப்போ அவருக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு எந்திரம் இருக்குது. முருகனுக்குன்னு பொதுவாக ஒரு எந்திரம், தண்டாயுதபாணிக்கு தனியாக ஒரு எந்திரம். ஸோ அந்த எந்திரத்தை எழுதி நீங்கள் அந்த சிலையை பிரதிஷ்டை பண்ணும்போது சிலைக்கு கீழே இந்த எந்திரத்தோட சே எந்திரத்தை சேர்த்து வைப்போம். வச்சு போட்டு அங்கேயும் மருந்து சாத்துவாங்க.
ம் ம்.
அந்த மருந்தை சாத்தினதுக்கு அப்புறம் தான் அது முழுசாக வேலை செய்யும்.
நிச்சயமா.
ஸோ இது அதாவது சிலைகளுக்கு, அது மாதிரி வீடுகளுக்கு தனிப்பட்ட முறையில் இப்போ ஒரு பையன் படிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், அவர் படிப்புக்குன்னு ஒரு எந்திரம் போட்டு தருவோம்.
ம். ஓகே.
நீங்கள் போட்டித் தேர்வு ஜெயிக்க போட்டித் தேர்வில் எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதாவது டிஎன் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமு எதனால் இருக்கு இல்லையா, அதுக்கு போட்டித் தேர்வுக்குன்னே ஒரு எந்திரம் எழுதி தருவோம்.
டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் அந்த மாதிரி எது வேணாலும் இருக்கலாம்.
அப்புறம் ஒரு திருமணமாகாத பொண்ணுக்கு, குழந்தை இல்லாத ஒரு தம்பதியினருக்கு, திருமணமாகி சண்டை போட்டு வீட்டில் வந்து உட்காந்துக்கணும், அதை திரும்ப கொண்டு போய் அவங்க வீட்டில் சேர்க்கணும்.
ம்.
அதுக்கும் வாழ அதாவது வாழாத பொண்ணுக்கு வாழ வைக்கிறதுக்கு ஒரு எந்திரம்.
கண்டிப்பாக.
ஸோ இப்படி எந்திரங்கள்ல பல வகை இருக்கு.
ம்.
இதை எல்லாமே எழுதி கொடுப்போம். சில வீட்டில் எல்லா பிரச்சனையும் சேர்ந்து இருக்கும். அப்போ அந்த வீட்டு தலைவர் நம்மகிட்ட வருவார், சார் என் மகளுக்கு என்ன பிரச்சனை, என் மகனுக்கு என்ன பிரச்சனை, எனக்கு என்ன பிரச்சனை, இப்படிலாம் இருக்குன்னா ஒரே எந்திரத்துக்குள்ளே இது எல்லாத்தையுமே ஒரு ஒரு செட் பண்ணி அதை வரைஞ்சி அவங்க வீட்டில் மாட்டி விட்டுருவோம்.
ஓகே.
நீங்கள் சில பெரிய ஃபேமஸான ஹோட்டல் சில நிறுவனங்களுக்கு நீங்கள் போனீங்கன்னா உள்ளே போனோடனே பாருங்கள், உங்கள் கண்ணுக்கு முன்னாடி ஒரு எந்திரம் இருக்கும்.
ஒரு தகட்டுல அழகா வரைஞ்சு வச்சிருப்பாங்க. அது பார்வைக்காகவும் வச்சுக்கலாம். ஆனா நீங்க சொல்ற மாதிரி இது வந்து
அது பார்வைக்குள்ள உங்கள் பார்வையினால் வரக்கூடிய அந்த கண் திருஷ்டியை போக்குறதுக்கு.
ம்.
அதை அதை முதல்ல எடு. அதாவது கண்ணடி கூட பட்டலாம், கண்ணடி படக்கூடாது. கண்ணடி பட்டவங்க எத்தனையோ பேர் காணாமல் போயிருக்காங்க.
ம்.
நல்லா வந்தவங்க காணாமல் போயிடுவாங்க திடீர்னு. ஸோ அது காரணம் கண்ணடி.
ஓகே.
ஸோ அந்த கண்ணடி படவே கூடாது. ஸோ அது கண்ணூர். அப்போ அந்த கண்ணூருக்கும் எந்திரம் எழுதுவோம்.
ஓகே.
ஆமாம், சில பிள்ளைங்க பாருங்க சாப்பிட்டு சாப்பிட்டு தேஞ்சிட்டே போவாங்க. அது தேவாங்க மாதிரி சொல்லுவாங்க.
ஆமா.
ஸோ அதுக்கு வந்து தேவாங்கோட அந்த மயிர் சொல்லுவாங்க, அந்த முடி, அதை வந்து தாயத்துக்குள்ளே வச்சு அடைச்சி அந்த பிள்ளைங்களுக்கு கட்டி விடுவோம்.
ஆமா, முடி. ம்.
பிள்ளைங்க தேறி வந்துருங்க. இல்லை தேத்தாங்கொட்டைன்னு ஒரு மரத்தில் ம மர மூலிகை மரம் இருக்குது. அந்த தேத்தாங்கொட்டையை எடுத்து தாயத்துக்குள்ளே வச்சு அதை வச்சு கொடுத்தோன்னா அந்த பிள்ளைங்க தேறி வந்துருங்க. ஸோ இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது.
ம்.
மூலிகையும் எந்திரமும் மந்திரமும் வேலை செய்யும்.
அருமை. இப்போ நீங்க வந்து ஒரு எந்திரம் பண்றீங்க. இதை எதை பேஸ் வச்சு எந்திரம் எழுதி தரீங்க நீங்க?
அதான் டிபெண்டிங் அப்பான் பிரச்சனைகளை மையத்தை வச்சு தான்.
ஓகே. அவங்க ஜாதகங்கள் இதை வந்து சே
ஜாதகத்தையும் கையில் வச்சுக்குவோம். சிலருக்கு ஜாதகமே இருக்காது, பிரச்சனை சொல்லிட்டாலும் பிரச்சனைக்குரிய எந்திரத்தை எழுதி கொடுப்போம்.
ஸோ இதுக்கு ஜாதகம் மஸ்ட்டுங்கிற அவசியமே இல்லை.
மஸ்ட்டுங்கிற அவசியம் கிடையாது. பட் இருந்துச்சுன்னா இன்னும் பெர்ஃபெக்டாக
ம்.
இருக்க முடியும்.
இருக்க முடியும்.
ஜாதகம் இது எந்திரம் வரைய வரைய முடியும்.
எந்திர வரைவு நல்லாயிருக்கும்.
ஓகே. உதாரணத்துக்கு நீங்க இப்போ ஒரு நீங்க இப்போ நீங்களே சொன்னீங்க, ஒரு குடும்பத்துல எல்லா பிரச்சனைகளும் இருக்கும்.
ம்
அப்படி இருக்கிறவங்களுக்கு நீங்க எந்த மாதிரி எந்திரம் வரைந்து கொடுக்குறீங்க? ஏன்னா எங்களால பார்க்க முடிஞ்சது, இங்க வந்தப்போ நீங்க நிறைய விதமான எந்திரங்கள் வரைஞ்சு வச்சிருக்கீங்க.
இப்போ
நிறைய பேர் அதை வாங்கிட்டும் போனாங்க.
ஓகே
அது எப்படி இருக்கும்னு மக்களுக்கு ஒரு பார்வைக்கு காமிச்சு.
ரைட். இப்போ நான் ஒரு எந்திரம் வரைஞ்சி வச்சுருக்கேன், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு எந்திரம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு எந்திரம். இது ஒரு குடும்பத்துக்காக வரைஞ்சிருக்கேன். இந்த எந்திரத்தில் பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா, அவங்க வீட்டில் தொழில் கொஞ்சம் முடக்கமாக இருக்குது. ஸோ அந்த தொழில் முடக்கத்துக்கு தொழிலை அப் பண்ணுறதுக்கான ஒரு எந்திரம். வந்த பணம் நிற்க மாட்டேங்குது. ஸோ அந்த பணத்தை நிப்பாட்டி வைக்கிறதுக்கு ஒரு எந்திரம். அப்புறம் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சதா சண்டை சச்சரவு, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை. ஸோ கணவன் மனைவி ஒற்றுமைக்கு ஒரு எந்திரம். அடுத்து சதா ஹாஸ்பிட்டலுக்கு நோய்க்காக செலவழிக்கிறாங்க, அந்த ஹாஸ்பிட்டல் செலவு வராமல் இருக்கிறதுக்காக ஒரு எந்திரம். கண்ணூர் இருக்குது. இப்படி மல்டிப்புளாக அவங்களோட வீட்டில் என்னென்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனைக்கெல்லாம், அவங்க மகனுக்கு நீண்ட காலமாக வேலை இல்லை, படித்து முடிச்சுட்டு வந்துட்டார், வேலை இல்லை. ஸோ அவருக்கு வேலை கிடைக்கிறதுக்காக ஒரு எந்திரம். இதெல்லாம் உள்ளுக்குள்ளேயே போட்டு வச்சுருக்கோம். இதை அவங்க வீட்டில் கிழக்காக கிழக்கு பார்த்தோ இல்லாட்டி வடக்கு பார்த்தோ மாட்டி வச்சுட்டாங்கன்னா, இந்த இதை ரெகுலராக சாமி கும்பிட்டு சில முறைப்படி நாங்கள் சொல்லுவோம். அந்த முறைப்படி அவங்க பூஜை செஞ்சுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரச்சனையிலேருந்து தீர்வு கிடைச்சிடும்.
தீர்வு கிடைக்குமா அவங்களுக்கு?
ஆமாம், உறுதியாக தீர்வு கிடைக்கும். எத்தனை நாளில் தீர்வு கிடைக்கும் அப்படின்லாம் உடனே கேட்டேன். ஏ நீண்ட காலமாக அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது. இது உடனேலாம் தீர, இது வந்து அலோபதி மருத்துவம் மாதிரிலாம் கிடையாது.
உடனே தீராது நிச்சயம்.
இது சித்த வைத்தியம் மாதிரி தான், கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். பட் கண்டிப்பாக நடக்கும். ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக ஷியூராக வேலை செய்யும். குறைஞ்ச ஒரு நாற்பத்தி எட்டு நாளாவது மினிமம் ஒரு இது எடுத்து, அதாவது நாங்கள் செஞ்சு கொடுக்குறத விட அவங்களும் அதை ஃபாலோ பண்ணணும்.
கண்டிப்பாங்க.
ஸோ அவங்க அந்த ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்கன்னா, சில முறையை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பான முறையில் நம்பிக்கையோடு செஞ்சாங்கன்னா இந்த நம்பிக்கை அவளை வந்து வீண் போக வைக்காது, அவளை அப் கொண்டு வரும்.
ஓகே, லைஃப் டைம் இப்போ நீங்க சொல்ற அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைச்சப்புறமும் இதை வந்து நம்ம அந்த வீட்டுல மாட்டிக்கலாம்.
ஓகே, இதை தாராளமாக வீட்டில் வச்சுருக்கலாம். பொதுவாக ஒரு எந்திரம் வந்து டுவெல் இயர்ஸ் வேலை செய்யும், பன்னெண்டு வருஷத்துக்கு வேலை செய்யும்.
பன்னெண்டு வருஷம்.
ஏன்னா ப இந்த கோயில் கும்பாபிஷேகம் மாதிரி தான். கோயில் கும்பாபிஷேகம் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு நடக்குது இல்லையா? அப்போ சாமியே சிலையவே நகட்டிட்டு அந்த பழைய எந்திரத்தை எடுத்து திரும்ப புது எந்திரம் வைப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த எந்திரமும் ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணிக்கணும்.
ஓகே.
அப்போ யார் கொடுத்தாங்களோ அவங்களே கூப்பிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க பண்ணி கொடுப்பாங்க.
ம்.
இல்லாத பட்சத்தில் புது எந்திரம் எழுதி கொடுப்பாங்க.
ம்.
இதை எப்பயுமே இதை இது எரி அதாவது வேணான்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இதை கொண்டு போய் ஜல பிரதிஷ்டை பண்ணிடணும்.
ஓகே.
ஜலத்தில் விட்டுறணும், ஓடுற தண்ணியில் விட்டுறணும், கடல்லையோ ஓடுற நதியிலையோ விட்டுட்டு வந்தால் நல்லது.
ஓகே. சில பேர் வந்து அப்படியே டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க, இல்லை ஏதாவது கோவில்ல போய் வச்சிருவாங்க.
அப்படியே டிஸ்போஸ் பண்ணி
அந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாது.
அந்த மாதிரி டிஸ்போஸ் பண்ணவே கூடாது, அது பெரிய பாவம்.
ம். ஓகே.
ஸோ இதுக்கு முறைப்படி, அதாவது நீங்கள் எப்படி ஒரு கிணறு தோன்றதுக்கு ஒரு பூஜை பண்ணி கிணறு தோன்றீங்களோ அதை மூடுறதுக்கும் பூஜை பண்ணி தான் மூடணும்.
மூடணும். ம்.
அதனால் அதில் அந்த வாஸ்து விஷயத்துல அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
கண்டிப்பா என்னுடைய அடுத்த கேள்வி அதுவா இருந்தது. ஏன்னா நீங்க திசையை வந்து குறிப்பிட்டு சொன்னீங்க, இந்த திசையில தான் எந்திரம் மாட்டணும்.
ம்
ஸோ வாஸ்துவை நீங்க கரெக்டா இதை கூட சேர்த்து கொண்டு வரீங்க. நிறைய இடங்களுக்கு நீங்க வாஸ்து பணிக்காக போய் நிறைய தீர்வுகளும் கொடுக்குறீங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து நமக்கு எந்த கிரகம் நீச்சமா இருக்கு, இப்போ நம்ம சூரியனையே எடுத்துக்கலாம். ஒருத்தருக்கு ஜாதகத்துல சூரியன் பலமா இல்லை அப்படிங்கும்போது அவங்க வீட்டுல வாஸ்துவுக்கான அமைப்பு எப்படி இருக்கும், அதை எப்படி சரி செய்யலாம்?
ஓகே, இப்போ சூரியன் நீங்கள் சொல்லிட்டீங்க. பொதுவாக சூரியன்னாலே வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தலை வாசலை குறிக்க தலை வாசலை குறிக்கக்கூடியது சூரியன். இந்த சூரியன் நீசம் அப்படின்னாலே அவர் ஐப்பசி மாதத்துல இந்த குழந்தை பிறந்தா அது சூரியன் நீசம். ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் ஒருவேளை ஜாதகத்தை எங்கள் இடத்துல வந்து ஜாதகம் பார்க்குறாங்கன்னா ஜாதகத்தை பார்க்குறோம், அங்கே சூரியன் நீசமாக இருக்குது, அவர் குழந்தைக்கோ இல்லாட்டி அவருக்கோ ஏங்க உங்கள் வீட்டில் தலைவாசலில் ஏதோ பிரச்சனை இருக்கான்னு சொல்லி கேட்டோம்னா அவங்க ஆமான்னு சொல்லுவாங்க.
அதாவது துலா ராசியில சூரியன் நிக்கணும், அப்பதான் அது ஐப்பசி மாசமாக இருக்க முடியும்.
சூரியன் ஆமாம், துளாராசியில் சூரியன் நிற்கும் போது அது ஐப்பசி மாதம். அப்போ அந்த காலத்தில் அது இருக்க பார்த்தோன்னே உங்கள் வீட்டு நிலையில பிரச்சனை இருக்குது, வெடிப்பு விட்டுருக்கும், இல்லாட்டி ஒரு அருவாப்பட்ட கொத்து விழுந்திருக்கும். இதெல்லாம் நம்ம சொன்னோன்னா ஆமாம் இருக்குன்னு சொல்லுவாங்க.
இதை தாண்டி ஒருவேளை இந்த மாதிரி அறிகுறி இல்லை, வேற அறிகுறி
வேற அறிகுறினா அரசாங்கத்தால் அவங்களுக்கு தொல்லை,
ஏதோ ஒன்று கவர்மெண்ட் பிரச்சனை இருக்கும்.
கவர்மெண்ட் பிரச்சனை இருக்கும்.
ம்
ஏன்னா அது சூரியன் கவர்மெண்ட்டை குறிக்கக்கூடியது. இல்லாட்டி அந்த வீட்டோட எஜமானனோட அப்பாவுக்கு ஒரு நிரந்தரமாக ஒரு நோய் வந்து மருத்துவ செலவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அவரோட மகனுக்கு நல்ல இதாக இருக்காது. ஸோ இது எல்லாமே இந்த சூரியன் நீசமாக இருக்கிறனால அந்த அந்த வாஸ்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வாஸ்து குறைபாடுனால இது நடந்துக்கிட்டே இருக்கும். இது என்னென்னா ஜாதகத்தையும் வாஸ்துவையும் ரெண்டையும் மிங்கிள் பண்ணி கொண்டு போகணும்.
ஓகே, சரி.
ஆமாம்,
இப்போ நீங்க அதை அந்த மாதிரி பாதிப்பு இருக்கும் பொழுது, இப்போ நம்ம சூரியன் சொல்லிட்டோம், அதற்கு நிலவாசல்னு சொல்லிட்டீங்க. இதை தாண்டின பாதிப்புகள் எப்படி இருக்கும்? இப்போ அதை சரி பண்ணணும். இப்போ பார்த்துட்டு இருக்க நேர்கள், ஆமா நீங்க சொன்னது எங்க வீட்டுல இருக்கு, அப்ப நான் இதை சரி பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்?
கண்டிப்பான முறையில் இவங்க மொதல் வேலை பார்க்கணுது நிலவாசல ஒன்று சேஞ்ச் பண்ணணும். இல்லாட்டி அதுக்குரிய அந்த விஸ்வகர்மா அந்த அவங்க அந்த கூப்பிட்டு அவங்கள கூப்பிட்டு அவங்கள வச்சு தான் அந்த வேலையை செய்யணும்.
கூப்பிட்டு ம்
இதில் ரொம்ப விஷயம் பாருங்கள், நீண்ட காலமாக ஒரு என்னோட மனசில் உள்ள ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இந்த நிலவாசல் வைக்கிறாங்க, முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த நிலவாசல் கீழே வந்து ஒரு தடை வச்சுருப்பாங்க, அதை கீழே ஒரு பலகை போட்டிருப்பாங்க.
ம்
இன்றைக்கி எந்த வீட்லேயுமே அந்த பலகை இல்லை இல்லை. எப்படி நிலவாசல் மேலே அந்த பலகை இருக்குது, அது மாதிரி கீழே பலகை இருக்கணும்.
ம்
ஏன்னா சொல்லுவாங்க படிதாண்டா பத்தினின்னு சொல்லுவாங்க.
அந்த இடத்த ஆமா கரெக்ட்.
அந்த இடத்த தாண்டி போனால் அந்த கீழே அந்த பலகையை வச்சு தான் நம்ம வீடு கட்டணும். வீடில் சப்போஸ் உங்கள் வீட்டில் இது வரைக்கும் இல்லாதவங்க கீழே ஒரு அட்லீஸ்ட் ஒரு சின்ன ஒரு காலிஞ்சு பலகையாவது போட்டு பண்ணுங்க
ஓகே. இப்போ அப்பார்ட்மெண்ட் லைஃப் ஸ்டைலில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணணும்?
பண்ணுங்க உங்கள் வீட்டில் பண்ணுங்க. அப்போ வாசலில் வாசலில் கீழே ஒரு படி மாதிரி ஒரு பலகை மாதிரி வைங்க.
வாசல்ல, நில வாசல்ல அந்த ஒரு படி மாதிரி பண்ணிக்கணும். ஓகே
வச்சிங்கன்னா உங்கள் உங்கள் வீட்டு பெண்களோட அந்த பேர் வந்து கெடாது.
ஓகே அவங்களுடைய
பை ஆல் மீன்ஸ் அவங்க தாண்டி போவாங்க. அதாவது அது ஒரு சத்திய மாதிரி, சத்திய வாக்கு மாதிரி.
ஓகே
ஸோ அதனால் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வீட்டில் பெண்களோட கேரக்டர் கெடாது.
ம்
ஈவன் அந்த வீட்டோட தலைமகனும் சரி, மகன் மகள் இவங்களோட சம்மந்தப்பட்ட விஷயங்களும் நல்லா இருக்கும்.
இது எந்த திசை வீடு அமைப்பு இருந்தாலும் சரி, வாசல்ல அவங்க பொதுவா இது வச்சு
வாசலில் கண்டிப்பாக கீழே ஒரு பலகை அதில் இருக்கணும், சின்ன மரக்கட்டை இருக்கணும். இருந்தால் ஓகே குட்.
ஓகே.
இதுதான்.
இப்போ நம்ம வந்து தலைவாசலை பத்தி பேசுறோம்.
ம்
தலைவாசல் இந்த திசையில இந்த அமைப்புல இருக்கிறது ரொம்ப சிறப்பு, இந்த அமைப்புல இருக்கிறது ரொம்ப சரியில்லை, உடனே மாத்தணும் அப்படின்னா இப்ப நீங்க உதாரணத்துக்கு ஒண்ணு சொன்னீங்க.
ஓகே.
வேற சிறப்பா இருக்கக்கூடிய விஷயம் என்ன?
இல்லை, அது ஒவ்வொரு ராசிகளை பொறுத்து சொல்லுவாங்க. நான் இந்த ராசிக்காரன், எனக்கு தலைவாசல் இந்த வைக் இது இதில் வைக்கலாமான்னு கேள்வி கேட்பாங்க. வைக்கலாம். அதாவது இப்போ மேசத்துலேருந்து மேசம், ரிஷபம், மிதுன ராசி அப்படின்னா இவங்களுக்கு எந்த திசையில் வீடு இருந்தால் நல்லது அப்படின்னு கேட்பாங்க. நான் சொல்ல கிழக்கு திசை இருந்தால் நல்லதுன்னு சொல்லுவோம். அப்புறம் கடகம், சிம்மம், கன்னி ராசி, இந்த மூணு ராசிக்காரங்களுக்கும் தெற்கு திசை பார்த்து வீடு இருந்தால் நல்லதுன்னு சொல்லுவோம். அங்கே இருக்கக்கூடிய துலாம், விருச்சிகம், தனுசு இவங்களுக்கு மேற்கு பார்த்த வாசல் இருந்தால் நல்லதுன்னு சொல்லுவோம். மகரம், கும்பம், மீனம் இவங்களுக்கு வடக்கு பார்த்த வாசல் இருந்தால் நல்லதுன்னு சொல்லுவோம். பட் இது பொதுவான ஒரு பலன் தான். நாங்கள் ஜாதகத்தை பார்க்கணும். பார்த்து அவங்க ஜாதகத்தில் இந்த நாலாம் பாவம் குறிக்கக்கூடிய தசை எதுவோ லக்னத்திலிருந்து அதை பார்த்து அந்த தசை அந்த இடம் நல்லா இருக்கா, இல்லை அந்த அதிபதி போய் உட்கார்ந்த இடம் நல்லா இருக்கா, அந்த திசையில வீடு கட்ட சொல்லுவோம்.
ம் ம் ஓகே.
இது ஒரு வகை. ரெண்டாவது ஒன்று இருக்கு, அஷ்டவர்க்க பரல்கள்னு சொல்லி ஒரு பரல்கள் போடுவோம்.
ம்
அதில் ஒவ்வொரு ராசி கட்டத்துலையும் பரல்கள் விழுந்திருக்கும். முப்பது பரல், இருபது பரல், இருபத்தெட்டு பரல் இப்படிலாம் இருக்கும்.
ம் அதிக பாகை வாங்கின கிரகம்.
அதிக பரல் அதிக பரல் உள்ள திசையில வீடு கட்டினா நல்லதுங்க.
ம்
இல்லாட்டி ஒத்த திசையை இருக்கக்கூடிய அந்த மூணு ராசிகளோட பரலை மொத்தமாக கூட்டி எது அதிகமாக இருக்கோ அந்த பரலில் உள்ள வாசல் பார்த்து வீடு கட்டுங்க, சூப்பராக இருக்கும். ஸோ வீடு வாங்குறதுக்கும் கட்டுறதா இருந்தாலும் முதல்ல இடம் வாங்குறதே இதை பார்த்து பண்ணிக்கிட்டா நல்லது.
ம் இது வீடு வாங்குறதுக்கும் இது வந்து கட்டுறதா இருந்தாலும் வாங்குறதா இருந்தாலும்.
நான் பொதுவாக அந்த வீட்டோட எஜமானி அம்மா ஜாதகத்துக்கு பாருங்கன்னு சொல்லுவோம்.
ஓகே. அவரை விட, அதாவது அந்த ஆண்மகனை விட அந்த பெண்மணிக்கு வந்து பார்க்கணும்.
எஜமானி அம்மாவுக்கு தான் அது வேலை செய்யும். ஏன்னா அந்த வீட்டில் விளக்கேற்ற போகிறது அவங்க தான், நீண்ட காலம் வாழ போகிறது அவங்க தான். ஆண்களை விட பெண்கள் தான் அங்கே இருப்பாங்க.
ஏன்னா அவங்க வேலை விஷயமா போயிடுறாங்க. இந்த காலத்துல பெண்களும் வந்து வேலை நிமித்தமா போறாங்க. பட் ஆனா அவங்களுக்கு அது நிறைய வேலை செய்யும். இப்போ அடுத்ததா பார்த்தீங்கன்னா, இப்போ நிலவாசல்லையே வந்து வித்தியாசமா கட்டுறவங்களும் சரி வாங்கினவங்களும் சரி யூ ஷேப்ல வச்சிருப்பாங்க.
ம்
சில பேர் ஸ்ட்ரெயிட்டா இருக்கும், சில பேர் அதுக்கு மேல கிளாஸ் அமைப்புகள்லாம் போட்டிருப்பாங்க.
ஓகே. ம்
இது மாதிரி பண்றதுனால கூட வாஸ்துவனுடைய பாதிப்பு அந்த வீட்டுல இருக்குமா?
கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் அந்த டிசைன் போகவே கூடாது.
ஓகே,
பொதுவாக அந்த செவ்வகம் வான அந்த வடி வடிவமைப்பு தான் பெஸ்ட்டு இருக்கணும் ஒன்று.
இருக்கணும்.
அந்த அதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயமும் இருக்கும், சாமி படத்தை போடுவாங்க, ரைட்டுங்களா?
ஆமா ஆமா ஆமா.
அந்த சாமி படம் கண்டிப்பான முறையில் மெயின் கதவுல டோரில் போடக்கூடவே கூடாது.
வாச கதவுல என்ட்ரன்ஸ்லேயே pillaiyar போட்டிருப்பாங்க, லக்ஷ்மியோட போட்டோ போட்டிருப்பாங்க, பெருமாள் இதெல்லாம் நிறைய பேர் போட்டிருப்பாங்க.
பொதுவாக கடவுளோட உருவ சிலைகளை நகட்டக்கூடாது.
ஓ, நம்ம கதவை திறந்து மூடுறோம்.
கதவை திறந்து மூடுறோம். காலையில் திறந்ததுக்கப்புறம் ஒரு மாதிரி சாத்தி வச்சிடுறோம், அப்புறம் மூடும் போது ஒரு பக்கம் வைக்கிறோம். அப்போ கடவுளை மூவ் பண்ணலாமா?
ஓகே.
கூடாது. ஒன்று சரி, அதை விட்டுருவோம். வீட்டில் பெண்கள் தீட்டு, அந்த கதவை வந்து பொதுவாக பாருங்கள், வீட்டில் யாராவது பெல் அடித்தாங்கன்னா ஆண்கள் போய் திறக்கிறதே கிடையாது. ஸோ அது எனக்கு வருத்தமான ஒரு செய்தி தான். பொதுவாக பிள்ளைங்க தான், பொண்ணு பெண்கள் பெண் பிள்ளைங்க தான் போகிறாங்க. அது சின்ன வயசு பதிமூணு வயசு பதினாலு வயசு பிள்ளைங்கள்லாம் ஏஜ் அட்டன் பண்ண பிள்ளைங்க போனோன்னே தடக்குன்னு திறக்கிறாங்க. சாமி கதவு போட்டிருக்கீங்க, பிள்ளைங்க தீட்டு, தொடலாமா?
ம்.
கெனாட். ஸோ பொதுவாக உங்களுக்கு சொல்கிறேன், தயவுசெய்து அங்கே சாமி படத்தை போடாதீங்க, நீங்களே பாவத்தை சேர்க்காதீங்க.
ம்.
ஸோ நிலக்கதவில் போடாதீங்க. வாய்ப்பு இருந்தால் அந்த மேலே இருக்கு, அந்த நிலைக்கு மேலே வேணால் நிரந்தரமாக இருக்கிற மாதிரி சாமி படத்தை நீங்கள் என்கரேஜ் பண்ணலாம், தப்பு கிடையாது.
ஓகே. ஓகே.
அதுவும் பார்த்தீங்கன்னா நான் சொல்லுவேன், பொதுவாகவே வீட்டுக்கு வெளியில் பார்க்குற மாதிரி சாமி படத்தை வைக்கவே கூடாதுங்க.
சில பேர் இந்த என்ட்ரன்ஸ் வாசல்லேருந்து எதிர்த்தாப்புல பார்க்குற மாதிரி சாமி ஃபோட்டோ வச்சு.
எதிர்த்த வீடை நீங்கள் பார்த்துச்சு அப்படின்னாலே அவங்க அப்ஸ் ஆகிக்கிட்டு அப்ஸ் ஆகிக்கிட்டே இருப்பாங்க, நம்ம டவுன் ஆகிக்கிட்டே இருப்போம்.
ஆமா. ஓகே.
ஸோ அவங்க அப்ஸ் ஆகிறது தப்பு கிடையாது, ஆனால் நம்ம டவுன் ஆகக்கூடாது. அதுக்காகவாது நான் சொல்லுவேன், சாமி படத்தை அப்படி போடாதீங்க. அப்படி போட்டிங்கன்னா ஒன்று பண்ணுங்க, அந்த சாமி படத்துக்கு நேராக ஒரு கண்ணாடி வைங்க ஆப்போசிட்டில். அது என்ன பண்ணால் இந்த உருவத்தை வாங்கி திரும்ப வீட்டுக்குள்ளேயே அனுப்பிச்சிடும், பிரதிபலிக்கும்.
ஓகே, பிரதிபலிக்கும் அது.
அப்போ அப்போ நீங்கள் ஒரே விஷயம், மேலே சாமி படம் போடணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு நேர் ஏற்றாப்புல கண்ணாடி வச்சு அந்த கண்ணாடி வழியாக சாமி உள்ளுக்குள்ளேயே வர்ற மாதிரி பாருங்கள். அப்போ நீங்களும் வளருவீங்க, அதுதான் சிறப்பு. ஸோ அப்போ இந்த நிலை விஷயத்தில் நிலப்படி, அதாவது நில அப்படின்னு வச்சுட்டாலே ஒன்று கீழே மரப்பலகப்படணும், இந்த ச கர்வாக வைக்கிறது, டிசைனாக வைக்கிறது இதெல்லாம் கூடாது, செவ்வகமாக தான் வைக்கணும்.
சில பேர் இந்த கிரில் கேட் போட்டிருப்பாங்க, அதாவது பாதுகாப்புக்காக கிரில் கேட் போடுறது, நெட் டோர் போடுறது. இதனால வந்து அந்த என்ட்ரன்ஸ்க்கான அந்த அமைப்பு பாதிப்பு ஏதாவது இருக்குமா?
கண்டிப்பாக இரும்புகளை அதிகமாக பயன்படுத்தக்கூடாதுங்க. அந்த அதாவது ராஜநிலைன்னு சொல்லக்கூடிய இடத்துல இரும்புகளை பயன்படுத்தக்கூடாது. அதான் மெயின் டோர், அதான் ராஜநிலை. அந்த ராஜநிலையில் இரும்பு பயன்படுத்தாத வகையில் மரங்களை பயன்படுத்தினா சிறப்பு.
ஏன்னா சில பேர் அந்த பாதுகாப்புக்கு, ஆனா இப்போ மரத்துலயும் போடுறாங்க.
ஆமாம்
ஆனா நிறைய வீடுகள்ல பாத்தீங்கன்னா கிரில் டோர்ஸ் தான் இருக்கும். ஆனா பாதுகாப்புக்காக வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க, இல்ல குழந்தைங்க இருப்பாங்க, அதை லாக் பண்ணிக்கணும்.
ஆமாம்.
ஸோ அது மாதிரி இருக்கும்போது கூட பாதிப்புகள் இருக்கும்.
அங்கே பாருங்க, சில பெண்களுக்கு திருமண வாழ்க்கையில் பாதிப்பு இருக்கும். அந்த கிரிச் கிரிச்சின்னு சவுண்டு கேட்கும். அந்த கிரில் டோர் தள்ளி விட்டு, பொதுவாக டோரில் சவுண்டு கேட்கவே கூடாது.
ஆமா ஆமா.
அப்படி கேட்டுச்சுன்னா உங்களுக்கு பொருளாதார சிக்கல் வரும், திருமண வாழ்க்கையில் சிக்கல் வரும். ஏன்னா மெயின் டோர் இல்லையா, மெயின் டோர்னா ராஜா தானே, அந்த வீட்டுக்கு ராஜா மாதிரி வரக்கூடியது யார்? ஒன்று மருமகன் வருவார், இல்லாட்டி நம்ம மகன் தான் ராஜாவாக இருக்கணும்.
ம். இந்த மருமகன். ம்.
இப்போ இவங்க ரெண்டு பேத்துக்கும் பிரச்சனை ஆகிடும். ஸோ அங்கே சவுண்டு வரக்கூடாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை அவாய்ட் பண்ணணும்.
ஓகே.
உங்களுக்கு அதுக்கு முன்னாடி சின்ன டோர் ஒன்று வறண்டா மாதிரி இருக்குது, அதில் டோர் போட்டிங்கன்னா அதில் கிரில் கட்டு போடுங்க, எல்லாம் பண்ணுங்க. ராஜ நிலையில் பண்ணாதீங்க.
ஓகே.
ஸோ
சில பேர் வாசல்லையே பூ தொட்டி எல்லாம் வைப்பாங்களே,
ஓகே, பூ தொட்டியில் வைக்கிறாங்க, அதில் பூ வளர்கிற மாதிரி தொட்டி வச்சுட்டா ரைட்.
பிளாஸ்டிக் பூ தொட்டி எல்லாம்.
பிளாஸ்டிக் பூ வைக்கிறாங்க, மணி பிளான்ட்டுன்னு சொல்லிட்டு பூ வளராத ஒரு பூ செடியை வைக்கிறாங்க. அப்போ பூக்காத காய்க்காத அதாவது எந்த ஒரு செடியும் வீட்டில் வளர்க்கக்கூடாதுங்க.
ஓகே. இப்போ இல்லை, அந்த நிலப்படியில் என்ட்ரன்ஸ்லேயே அந்த நம்ம செடிகளை பிளான்ட்டை வைக்கிறதுனால ஏதாவது பாதிப்பா இல்லை வச்சு வைக்கக்கூடாது, அவாய்ட் பண்ணிடணும்.
கண்டிப்பாக வைக்கக்கூடாதுங்க. வைக்கக்கூடவே கூடாது, ஷியூராக கூடாது.
ம்
கண்டிப்பான முறையில் அதில் வைக்கக்கூடாது. அப்படி அப்படி வைக்கிறதா இருந்தால் பூ பூக்கிற காய்க்கிற இதைத்தான் வைக்கணும்.
ஓகே.
என்ன சொல்கிறீங்களே, நீங்கள் அது வீட்டுக்குள்ளே ஒரு தொட்டியில் வச்சு வைக்கிறதுக்கு நீங்கள் பக்கத்தில் தோட்டத்தில் வளர்த்தலாமே, உங்கள் வீட்டு தோட்டத்தில் வளர்க்கலாம், தப்பு இல்லை. தனியாக கொண்டு வந்து வைக்காதீங்க.
ஓகே. இப்போ இந்த மாதிரி என்ட்ரன்ஸ் பாதிச்சிருக்கு, இவ்வளோ விஷயங்கள் நம்ம வந்து ஒரு வீட்டினுடைய தலைவாயில்ல இவ்வளோ விஷயம் கவனிக்கணும்னு இருக்கீங்க. இப்போ நிறைய பேர் வீட்டில் ஹைட் கம்மியாக இருக்குமே, நுழைஞ்சு போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் ஏதாவது பாதிப்புகள் இருக்குமா?
ஓகே, இது நல்ல கேள்வி. இப்போ ஒரு விஷயம், எப்போ நான் ராஜநிலையை பற்றி பேசிட்டோமோ இதில் ஒரு விஷயம்னா, இந்த ராஜநிலையோட ஹைட் இருக்கு இல்லையா, அந்த ஹைட்டுக்கு வீட்டுக்குள்ளே போகும்போது அடுத்த டோர் இல்லாட்டி அடுத்த ஒரு ரூம் இருக்குன்னா இந்த ராஜநிலையோட உயரம் கம்மியாக இருக்கணும்,
என்ட்ரன்ஸை விட மற்ற ரூமுடைய அளவு கம்மியாக இருக்கும்.
கம்மியாக தான் இருக்கணும். ஒருவேளை இந்த ராஜநிலையோட கூடிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வீட்டில் வந்து டாமினேஷன் மாறிடும். யார் அங்கே ராஜாவாக இருக்கணுமோ அவர் ராஜாவாக இருக்க முடியாது, கூஜாவாகிடுவார் அங்கே. அது ஒருவேளை பெண்களோட டாமினேஷன் கூடிடும். இல்லாட்டி பெண்கள் தான் அங்கே இருக்காங்கன்னா யார் டாமினேஷன் கூடக்கூடாதுன்னு நினைக்கிறோம் அவங்க டாமினேஷன் கூடிடும்.
ஓகே
ஸோ ராஜநிலை தான் ஹைட்டாக இருக்கணும்.
ஓகே. இந்த நுழைஞ்சு போகிற மாதிரி இருக்கக்கூடாது.
ஆமாம்,
ஏன்னா அந்த கால பழைய கால வீடுகளில் நம்ம குனிஞ்சு நுழைஞ்சு போகிற மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து அந்த கல்ச்சரை மாற்றிட்டோம்.
மாற்றிட்டோம்.
ஆனால் நிறைய இடத்துல இப்போவும் அந்த மாதிரி குனிஞ்சு போகிற மாதிரி ஒரு என்ட்ரன்ஸ் வைக்கிறாங்க. ஸோ அது வந்து சரியான ஒரு விஷயம் இல்லை.
ஆமாம், நீங்கள் குனிஞ்சு போகிற மாதிரி வச்சீங்கன்னா அதை விட இன்னும் குனிஞ்சு போகிற மாதிரி தான் நீங்கள் அடுத்த ரூம் வைக்கணும்.
ஓகே, இதுதான் உயரமாக இருக்கணும், மற்ற வாய்.
இதுதான் உயரமாக இருக்கணும். இதை விட உயரம் வேறு எதுவும் இருக்கக்கூடாது.
ஓகே
அப்போ இதுதான் உயரமாக இருக்கணும்.
ஓகே. இப்போ இதில் வீட்டுக்குள்ளே நம்ம பார்க்கும்போது என்ட்ரன்ஸில் இந்த வீட்டினுடைய அமைப்பு, அதாவது எல் ஷேப் வீடு இருக்கும், ஸ்கொயர் ஷேப் வீடு இருக்கும், ரெக்டாங்கிள் ஷேப் வீடு இருக்கும். ஸோ இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே அந்த எல் ஷேப் இருக்கிற வீடுகளில் எந்த மாதிரி பாதிப்பு இருக்கும்?
பொதுவாகவே எல் ஷேப் வந்து வரக்கூடாது. கரெக்டாக சொல்ல ரெக்டாங்கிள், அதாவது செ செவ்வகமாக
அதாவது ஹால் லிவிங் ரூமுங்கிறது செவ்வகமாக இருக்கும்.
செவ்வகமாக தான் இருக்கணும். எல்லா ரூமுமே மேக்ஸிமம் செவ்வகமாக தான் இருக்கணும். நீங்கள் இந்த செவ்வகம் தாண்டி எல் ஷேப்பு இல்லாட்டி கர்வ்டு இது மாதிரிலாம் வருதுன்னா அது அலுவலகமாக, அதாவது பல பேர் வந்து போகக்கூடிய அலுவலகமாக இருக்கணும்.
ஓகே, அது வீட்டில் இருக்கக்கூடாது.
வீட்டில் இருக்கக்கூடாது.
ம்
வீட்டில் இருந்துச்சுன்னா நான் ஒரு வார்த்தை சொன்னால் பல பேர் வந்து போகக்கூடிய இது வந்து அலுவலகம் தான்.
நிறைய கெஸ்ட்டு வந்து போவாங்கன்ற மாதிரி எடுத்துக்கலாமா நம்ம?
அதுதான் இதில் அப்படியும் பை ஆல் மீன்ஸ் சொல்லலாம். இல்லாட்டி நம்மளுக்கு வேண்டாத சில விஷயங்கள் அங்கே நடக்க வாய்ப்பு உண்டு.
அங்கே நடக்கும்.
ஆமாம், நமக்கு வேண்டாத நபர்கள் வந்து உள்ளே போவாங்க.
ஓகே. ஏன்னா சில பேர் ஹால்லேருந்து அப்படியே ஒரு கனெக்டிவிட்டி மாதிரி சின்னதாக ஒரு வாக்கிங் பாத் மாதிரி போட்டு பெட்ரூமு கிச்சன் கனெக்டடாக போட்டிருப்பாங்க. இதனாலேயும் பாதிப்புகள் இருக்கும்.
இல்லை, அது பாதை மாதிரி இருந்து போனால் பிரச்சனை இல்லை.
ம்
இதுவே போய் இப்படி எல்லாம் போகக்கூடாது, இருக்கக்கூடாது.
அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
பட் அங்கே ரூம் ஆரம்பித்து அங்கேருந்து வாசல் ஆரம்பிக்கலாம்.
ம்
ஹால்லேருந்து வேறு பக்கத்தில் ரெண்டு ரூம் இருந்து அங்கே வாசல் ஆரம்பிக்கலாம், தப்பு கிடையாது.
ஆனால் அது போய் இப்படி வளைஞ்சி அதில் அப்படி எள்ளு மாதிரிலாம் போகக்கூடாது.
கண்டிப்பாக.
அது வந்து பிரச்சனையை கண்டிப்பாக கொடுக்கும்.
நிச்சயமா. இப்ப நம்ம இந்த என்ட்ரன்ஸ் லிவிங் ரூம் பத்தி பேசும்போது அது ஒரு கடல் மாதிரியான விஷயம், நிறைய இருக்கு பேசுறதுக்கு. இறுதியா இந்த ஒரு பதிவுல எதை பத்தி அப்படின்னா, நம்ம இப்போ உட்கார்ந்துருக்கோம். ஏன்னா நிறைய டைம் நம்ம லிவிங் ரூம்ல ஸ்பெண்ட் பண்றோம்.
ஓகே,
அப்படி இருக்கும்போது உட்கார்ந்து ஒரு டிவி பாக்குறதோ இல்ல ஒரு டைமை பாக்குறதோ இல்ல என்ட்ரன்ஸை பாக்குறதோ எந்த திசையில அமைப்பு இருந்தா அது இன்னும் நல்லா ஒரு சுபிட்சமான ஒரு விஷயமா இருக்கும்.
ரைட். பொதுவாகவே நம்ம உட்காந்து பார்க்குற அந்த தசை வந்து கிழக்கு பக்கமாகவும் மேற்கு பக்கமாகவோ தெற்கு பக்கமாகவோ இருந்தால் சிறப்பு. நம்ம பொதுவாக அதிகமாக வடக்கு பக்கம் மாதிரி உட்காரக்கூடாது,
ஓகே. சில பேர் என்ட்ரன்ஸ் இப்படி இருக்கும், வால் இப்படி இருக்குன்னு டிவி யூனிட் அப்படி வச்சிருப்பாங்க.
வச்சிருவாங்க. அது எதுக்காக நான் இந்த விஷயத்தை சொல்றேன்னா, இப்போ நம்மளோட பழக்கம் மாறி போச்சு. ஏன்னா டிவி பார்க்க சாப்பிட்டுக்கிட்டே டிவி பார்க்குறோம். பொதுவாக நம்ம வடக்கு பக்கம் பார்த்து திரும்பி சாப்பிடக்கூடாதுங்கிறது முன்னோர்கள் சொல்லி வச்ச ஒரு வழக்கு. இப்போ வடக்கு பக்கத்து டிவி வச்சுருக்கீங்கன்னா நம்ம தெற்கு இருந்துட்டு வடக்கு பார்த்து உட்காந்துட்டு டிவி பார்த்துக்கிட்டே என்ன பண்ணுவோம், சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். பொதுவாக பாருங்கள், சாப்பிட்ற நேரத்தில் டிவி ஓடிக்கிட்டு தான் டிவி சாப்பிட்றோம்.
ஆமா.
அப்போ அது என்ன ஆகுன்னா உங்களோட ஆயுளை குறைக்கும். ஸோ நாங்கள் சொல்கிறது வடக்கு பக்கத்தில் டிவி வைக்க வேண்டாம்.
ம்.
மற்ற மற்ற திசையில் நீங்கள் வச்சுக்கோங்க. ஒருவேளை ஹால் சிறுசாக இருக்கிற டிவியோட சைஸை சிறுசாக்கிக்கோங்க. நான் எனக்கு பெரிய டிவி பார்க்கணுன்னா ஹால் சைஸ் பெருசாக இருந்தால் மட்டும் தான் பார்க்கணும். ஸோ அந்த சைஸை சிறுசாக்கிக்கிட்டு பாருங்கள், தப்பு கிடையாது, மன நிறைவாக இருக்கலாம்.
நிச்சயம்.
பெரிய டிவியை வச்சுட்டு சின்ன ஹாலில் வச்சு பார்த்தீங்கன்னா கண்ணு கெட்டு போயிடும்.
கண்டிப்பாக.
அப்போ கண்டிப்பான முறையில் உங்கள் வீட்டில் இல்லாட்டி உங்கள் ஜாதகத்தில் அதுக்கு ஒரு அமைப்பு இருக்கும், அதோட தசாபத்தி நடக்கும்.
ம், ம், ம்.
அப்படி நடந்தால் தான் நீங்கள் இப்படி பார்ப்பீங்க.
இதற்கும் வந்து ஜாதகம் கனெக்டிவிட்டி இருக்கு.
கண்டிப்பான முறையில் வேலை செய்யும். ரெண்டு பன்னெண்டு வேலை செய்யும்.
ஓகே.
ரெண்டு பன்னெண்டு வேலை செஞ்சிச்சுன்னா இல்லாட்டி சுக்கிரன் வேலை செய்யும், இல்லை சூரியன் சந்திரன் வேலை செய்யும். கண்ணை கெடுக்கணும் அப்படின்னா இவங்க வேலை செஞ்சால் தான் அது கண்ணை கெடுப்பாங்க. ஒளி கிரகங்கள் அது ரெண்டு பன்னெண்டுலேருந்து நடந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மளை கண்ணை கெடுக்கிறதுக்கு நம்ம டிவி அப்படி தான் வச்சு பார்ப்போம்.
ஓகே.
பெரிய டிவியை வைப்போம், சின்ன ப குறுகிய இதில் உட்காந்து பார்ப்போம்.
ஓகே. ஸோ ஒரு வீட்ல இந்த மாதிரி இருக்கிற அமைப்புகளை வச்சே நீங்க இந்த பாதிப்புகள் இருக்கும்னு இவ்வளோ அழகா சொல்றீங்க.
ஸோ இது ஒரு கவனம்.
இது ஏன்னா ஒரு வீடுங்கிறது ஒரு பெரிய அமைப்பு, அதுல இருக்கக்கூடிய பொருட்களை நம்ம எப்படி வைக்கணும் என்ன, ஏன்னா இது பார்க்கும்பொழுது என்னடா இது ஒரு சின்ன சின்ன விஷயத்த கூட சொல்றாங்களே, ஆனா இது கூட இந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நம்ப முடியாத ஒரு விஷயம்தான். பார்த்துட்டு இருக்க நேர்கள் ஆஹ் இவர்கிட்ட நீங்க உங்களுடைய ஜாதகமோ kairegai அல்லது இல்ல குடும்பத்துல பிரச்சனைக்கான எந்திரம் எழுதுறதோ இல்ல வீட்டுனுடைய வாஸ்து சரி செய்யணும் அப்படிங்கும் போதும் இதுல ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். இவர் ஒரு விஷயத்துக்காக மட்டும் இல்லை, ஒண்ணு வந்தா எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணி அதற்கான தீர்வுகள் கொடுக்குறாரு. பார்த்துட்டு நேர்களுக்கும் சுவாரஸ்யமா இருந்தது. அடுத்தடுத்த பதிவுல நம்ம வாஸ்துவை பத்தி இன்னும் விரிவா நிறைய விஷயங்கள் பேசலாம் சார். நன்றி.
வணக்கம். அதாவது இந்த திருவள்ளுவர் இந்த சேனலில் எனக்கு நல்லா இருக்குது. என்ன ஏதாவது நான் ஒரு ஒரு வீடியோ போட்டதுக்கு எனக்கு என்னோட லைஃபும் நல்லா இருக்குது. மீட்டையும் அடுத்தடுத்த வீடியோ போட போகிறோம்.
நிச்சயமா.
ஸோ இதை பார்க்குற உங்களோட லைஃப்பும் நல்லா இருக்கணும், அதை தான் நான் வேண்டிக்கிறேன்.
கண்டிப்பாக. நிச்சயமா.
அதாவது நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா நான் நல்லா இருப்பேன், நான் நல்லா இருக்கும் மூலம் உங்களை நல்லா வைக்க வைக்க போகிறேன் இந்த அட்வைஸ் கொடுத்து.
கண்டிப்பாக. நிச்சயம்.
ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்த திருவள்ளுவர் சேனலுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வாழ்க வளமுடன்.
நன்றி சார்.